nilamutramத்தில் தான் கல்யாணம் ஆகுது. ரொம்ப ஏழ்மை. வீட்டுக்கு வராங்க, நல்லா எங்கள் அப்பத்தா மண்ணை வாரி தூத்தி திட்டுது. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள்லேயே பிடிச்சிக்க சேர்த்துக்கு மருமகளை, பதில் பேசாத மருமகள்ல. அப்புறமாட்டி நான் பிறந்து 10 மாதம் போல் எங்கள் அப்பத்தா போயிடுச்சு, நல்லா போயிடுச்சு. அப்படி ஏதோ ஒரு வாழ்க்கை அவங்களுக்குள்ள ஏதோ எப்படினாலும் அம்மா ஒரு நல்ல ஒரு குடும்பத்தை எப்படி நிர்வாகம் பண்ணணும் நல்லா நிர்வாகம் பண்ணிச்சு. நிறைய ஏமாற்றங்கள், அதாவது அப்பா வழியில் அப்பா கிட்டே சரி இல்லை, அவங்களுக்கு சொந்தக்காரங்கன்னு யாரும் பெருசாக இல்லாமல் போயிடுச்சு. எப்பயுமே நமக்கு தாய் வழி சொந்தம் தான் நமக்கு என்றைக்குமே உதவிகரமாக இருக்கும். அது இல்லாதனால ரெண்டாவது அவங்க கிறிஸ்தவர் அப்படின்னு வெளிப்படுத்திக்கிட்டாங்க. அவங்க ஜாதியை வந்து அவங்க வெளிப்படுத்திக்கல. அம்மாவுக்கு வந்து என்னன்னு ஃபர்ஸ்ட்லேயே விவரம்லாம் சொல்லியிருந்திருக்காங்க, அம்மாவோட அப்பா அம்மா பேர் என்ன ஏதுன்னு எல்லாமே. ஆனால் அவங்க என்னன்னு தெரியல, அதை பற்றிலாம் சொல்லிக்கல. அப்பாவை சார்ந்தே நாங்கள் வளரணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டாங்க என்னவோ. அவங்க எங்களை எதுவும் சர்ச்சுக்கு அம்மாவும் சர்ச்சுக்கு போகல. சர்ச்சுக்கு போக ஆசைப்பட்டப்ப அந்த ஊர் பெரிய மனுஷங்கிட்ட கேட்கும்போது அவர் சொன்னாரா, தாலியை கழட்டி வச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அதனால அம்மா வந்து அப்படிலாம் போகல, அவங்க இருந்திருக்காங்க வீட்டில் இருந்துட்டு அவங்க மனசார நினச்சிக்குவாங்க, அந்த மாதிரி இருந்தாங்க. தின்னூறு பூசி விட்டா நம்ம பூசிக்கிறாங்க அம்மா, அவங்களா எடுத்து பூச மாட்டாங்க, நம்ம பூசி விட்டோம்னா பூசிக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு டைப்பு. ரெண்டு பேருமே அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஜாதி மதம் ரெண்டை பற்றியும் எங்கள்கிட்ட எதுவுமே சொல்லிக்கிட்டதே கிடையாது. கடைசி காலகட்டத்தில் அம்மாவுக்கு ஒரு நல்ல வயசை எல்லாரும் கல்யாணம் முடிச்சு கொடுத்த பின்னாடியே இல்லை ஏதோ ஒரு காலகட்டத்தில் எனக்கு வந்து விட்டு போச்சு. நான் 14 வயசுல எனக்கு கல்யாணம் முடிச்சனால அம்மாவுக்கு எனக்குமான தொடர்பு தள்ளி தான் இருக்குது. வேறு வேறு பிரச்சனைகள் பார்த்துக்கிற மாதிரி ஆத்மார்த்தமா பேசுறதுக்கு வேலையே இல்லை. நான் அந்த 14 வயசு வரைக்கும் ஆத்மார்த்தம்னு ஒன்றும் கிடையாது. அம்மா சொல்கிற வேலையெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன், அவ்வளோதான் நான் பண்ணிட்டு இருந்தேன். பெருசாக எங்களுக்குள்ள உரையாடலே கிடையாது. அதே மாதிரி அதுக்கப்புறம் அது நடக்கவே இல்லையா, அதனால எனக்கு தெரியல. ஆனால் மற்ற பிள்ளைங்களோட அவங்க நல்லா உரையாடி இருக்காங்க. அதனால அவங்க கிட்ட தன்னோட ஜாதி, தன்னோட அப்பா அம்மா பேர் எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. எனக்கு வந்து சமீபத்தில் அவங்க சாகிற கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் அவங்க சொல்லி தெரிவாங்க. ஏன் இப்போ இப்படி சொல்லுதுன்னு நான் பேசாமல் இருந்துருவேன். சரி, அவங்க என்ன சாதின்னு சொன்னாங்கன்னா முதலியார் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து முதலியாருமா அப்படின்ட்டு அப்பா பேர் அம்மா பேர் சொன்னாங்க. நான் இப்போ முதலியாருன்ட்டு ஒரு நாள் எடுத்து பார்க்குறேன், அவங்கள வந்து ஓசியில் போட்டு வச்சிருக்காங்க. ஆனால் எங்கள் ஊரில் எங்கள் அம்மா கிறிஸ்டின் அப்படின்றனாலே அவங்க வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவங்களா தான் இருப்பாங்கன்ட்டு எங்கள் அம்மாவை சொந்தக்காரங்க நடத்தின விதமும் சரி, இந்த தெரு சண்டைகள், குழாயடி சண்டைகள், இந்த மாதிரியான இடங்கள்ல வந்து எங்கள் அம்மாவை நடத்தின விதங்களும் சரி, தாழ்த்த ஒடுக்கப்பட்ட மக்களாக தான் நினச்சி தான் அவங்க நடத்தியிருக்காங்க. கிறிஸ்தவர்கள்னாலே இப்படி தான் இருப்பாங்க அப்படின்றது அவங்க எண்ணமாக இருந்திருக்கு. முதலியார்ல எத்தனை ரகம் இருக்குன்னு பாருங்க. செங்குந்த முதலியார்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க முருகனை மெயினாக கும்பிடுவாங்களாம். அகமுடையார் வந்து வட தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களாம், அங்கே தான் அதிகமாக இருக்காங்களாம். தொண்டை அப்படின்னு ஒன்று போட்டிருக்கு, அது அதோட விட்டு வச்சிருக்கேன் நானே. அவங்க தொண்டை நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னா தொண்டை நாடு எதுனா வடக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் அதை கண்டுபிடிக்கணும், எந்தெந்த மாநிலங்கள்லாம் சேர்ந்தது தொண்டை நாடு அப்படின்ட்டு. துளுவ வேளாளர், அப்புறம் வந்து சைவ வேளாளர். துளுவ வேளாளர்ன்றவங்க வட தமிழ்நாடு தெற்கு ஆந்திரா பகுதியில் இருந்தவங்க. சைவ வேளாளர் அவங்க. அப்புறம் வந்து கார்காத்த வேளாளர், கொங்கு வேளாளர், சோழிய வேளாளர். கொங்கு வேளாளர்னா நமக்கு தெரியும், கொங்கு மண்டலம் சொல்கிறது நம்ம கோயம்புத்தூர் பக்கம் சொல்லுவோம். அங்கிட்டு இருக்கிறவங்களா அப்படி சொல்லுவாங்க போல. அப்போ 1 2 3 4 5 6 7 8 முதலியார் அப்படின்ட்டாலே 8 வித பிரிவு இருக்கிறதுக்குள்ள நான் அதுல இன்னும் பிரிவு இருக்குன்றாங்க. ஆனால் அது அவ்வளோ பொருட்படுத்த மாட்டாங்க. மெயினாக அந்த 8 தான் இருக்கான். அப்போ இதுக்குள்ள எதுன்னு கூட நான் கண்டுபிடிக்க முடியல. மொட்டையா அந்த இன்னதும் தெரியுது, இதுக்குள்ள என்ன தெரியல. அப்போ ஒரு சாதிக்குள்ள இத்தனை பிரிவுகள்லாம் இருக்குது. எல்லா சாதி எடுத்தாலும் அந்த மாதிரி பிரிவுலாம் போயிட்டே இருக்கும். சாதி இல்லை, சாதி வேண்டாம் இருந்தாலும் இந்த கல்யாண பத்திரிக்கை இருக்கிறது எல்லாம் சாதி தான், ஒரே சாதி. எல்லாம் எந்த சாதிக்காரங்க கல்யாணம் இருக்காங்களோ அவங்க சாதியாருக்கு பேர் தான் நிறையா இருக்கும். என்ன பண்ணுறது, முதலியார் மொட்டையா சொல்லிட்டேங்க. அதுக்குள்ளே எதுவும் நான் இனிமேல் தேடி பார்க்கணும். தேடிலாம் பார்க்க முடியாதுங்க, ஏன்னா நம்ம பரவி கிடக்கும் பொழைப்புக்காக.